ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஒன்பது, பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் இருபது. யஸ்மின் யதோ யர்ஹி ஏன ச யஸ்ய யஸ்மாத் யஸ்மை யதா யத் உத யஸ்து அபர பரோ வா பாவகரோதி விகரோதி பிருதக் ஸ்வபாவ சஞ்சோதிதஸ்தத் அகிலம் பவத ஸ்வரூபம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். யஸ்மின் வாழ்வின் எந்த நிலையிலும், யத எந்த காரணத்தினாலும், யர்ஹி கடந்த நிகழ் எதிர் என்ற எந்த காலத்திலும், ஏன ஏதோ ஒன்றினால், ச கூட, யஷ்ய பிறருடனான உறவில், யஸ்மாத் எந்த ஒரு காரணத்தினாலும், யஸ்மை இடம் நபர் அல்லது காலம் என்ற பாகுபாடில்லாமல் எவருக்கும், யதா எவ்விதத்திலும், யத் என்னவாக இருப்பினும், உத நிச்சயமாக, ய யாரானாலும், து ஆனால், அபர வேறு, பர உயர்ந்த, வா அல்லது, பாவ உணர்வு, கரோதி செய்கிறது, விகரோதி மாறுகிறது, பிருதக் தனியாக, ஸ்வபாவ வெவ்வேறு ஜட இயற்கை குண குணங்களின் ஆதிக்கத்திற்கு உட்பட்ட சுபாவம், சஞ்சோதித ஆதிக்கம் செலுத்தப்பட்டு, தத் அது, அகிலம் எல்லா, பவத்த உங்களுடைய, ஸ்வரூபம் உங்களுடைய வெவ்வேறு சக்திகளிலிருந்து வெளிப்பட்டவை. டிரான்ஸ்லேஷன். பகவானே, இந்த ஜட உலகிலுள்ள அனைவரும் சத்வம் ரஜஸ் தமஸ் ஆகிய ஜட இயற்கை குணங்களின் ஆதிக்கத்தின் கீழ் உள்ளனர். மிகவும் மேலானவரான பிரம்மதேவரிலிருந்து சிறிய எறும்பு வரையுள்ள அனைவருமே இந்த குணங்களின் ஆதிக்கத்தின் கீழ்தான் செயல்படுகின்றனர். ஆகவே இவ்வுலகிலுள்ள அனைவரும் உங்களுடைய சக்தியினால் வசீகரிக்கப்படுகின்றனர். அவர்கள் செயல்படுவதற்கான காரணம், செயல்படும் இடம், செயல்படும் நேரம், எந்த காரணத்திற்காக செயல்படுகிறார்களோ அந்த விஷயம், அவர்கள் முடிவானது என்று கருதிய வாழ்க்கையின் லட்சியம், அந்த லட்சியத்தை அடைவதற்கான முறை ஆகிய அனைத்தும் உங்களுடைய சக்தியின் தோற்றங்களே அன்றி வேறில்லை. உண்மையில் சக்தியும் சக்தி அளிப்பதும் ஒன்றே என்பதால் இவை அனைத்தும் உங்களுடைய தோற்றங்களே ஆகும்.
பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். தன் பெற்றோர்களாலோ அரசாங்கத்தினாலோ ஏதோ ஒரு இடத்திலோ அல்லது வேறேதோ காரணத்திலோ தான் பாதுகாக்கப்பட்டிருப்பதாக ஒருவன் நினைத்தாலும் அனைத்திற்கும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பல்வேறு சக்திகளே காரணம். மேல், மத்திய அல்லது கீழுலகங்களில் நடப்பதெல்லாம் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் ஆணைப்படியே நடக்கின்றன. எனவேதான் கர்மணா தெய்வ நேத்ரேன ஜந்துர் தேகோபவத்யதே என்று கூறப்படுகிறது. எல்லோருடைய இதயங்களிலும் பரமாத்மாவாக இருக்கும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஒவ்வொருவருடைய மனோபாவத்திற்கும் ஏற்ப அவர்களை செயல்பட தூண்டுகிறார். இந்த மனோபாவங்களெல்லாம் செயற்படுபவனுக்கு ஸ்ரீ கிருஷ்ணரால் கொடுக்கப்படும் வாய்ப்புகளே ஆகும். எனவேதான் மத்தக ஸ்மிருதிர் ஞானம் அபோகனம் ச என்று பகவான் கூறுகிறார். அனைவரும் பரமாத்மாவினால் அளிக்கப்படும் உள்ளுணர்வுக்கேற்பவே செயல்படுகின்றனர். ஒவ்வொருவரும் பரமபுருஷரால் வழிகாட்டப்பட்டு வெவ்வேறு விதமாக செயல்படுகின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஒன்பது பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் இருபதுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய்.